ஐயோ அம்மணி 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 அம்மணி, என்னாச்சு? ஐயோ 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 ஐயோ, ஏன் அம்மணி இப்படி பண்ணுற? ஏன் அம்மணி, ஏன்? நான் தான் சொன்னேன் இல்லை, கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் எந்த விறகையும் வைக்காத அப்படின்னு சொல்லி. அந்த கேஸ் பற்றி அது நல்ல நெருப்பு எரியும் போது அந்த விறகெல்லாம் சூடாகி அதெல்லாம் பற்றி எரிஞ்சு வீடே எரிஞ்சிடும்மா. நான் எத்தனை நாள் சொல்லியிருக்கேம்மா. ஏன் மணி, எப்பப்பப்பா என் மனசு எவ்வளோ கவலைப்படுது பாரு. ஏன் மணி, கொஞ்சம் நான் இப்போ இல்லைன்னா, நான் வர வராமல் இருந்திருந்தேனாக்கா உன் நிலைமை என்ன இருக்கும் பாரு. உன் நிலைமை மட்டும் இல்லை, இந்த வீடே ஐயோ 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 என்னமோ இருக்குமே. அப்பா கடவுளே, என்னை காப்பாற்றிட்டீங்கப்பா கடவுளே. நல்ல வேளை நான் வந்தேன், இல்லைன்னா என் வீடு என்ன இருக்கும் அப்பா. ஆப்பா கடவுளே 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 அப்பா. ஆஹா, சரி சரி அம்னி, பரவாயில்ல, விடு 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 விடு, அவ்வளோதானே, அது பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாமே. சரியா? நீ கவலைப்படாமல் இரு. சரி அம்னி, சரியா, சரி சரிம்மா, எல்லாம் ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். சரியா? சரி சரி அம்னி, சரி அம்னி, thank you thank you.